வணக்கம். நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் மாநில தலைவர் AS Babu. கூடிய விரைவில் தமிழக அளவில் கல்லுக்கான அனுமதி கேட்டு கோவை மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் உண்ணாவிரதம் இருக்க ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். கோவை மாவட்டம் செஞ்சிலுவை சங்கத்தின் முன்பாக தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian அவர்கள் தலைமையில் தமிழகம் தழுவிய உண்ணாவிரதம் ஒரே இடத்தில் கோவை மாவட்டத்தில் நடத்துவதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னும் தேதிகள் அறிவிப்பு கலந்து ஆலோசனை செய்து அறிவித்துள்ளோம். மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் உள்ள அனைத்து விவசாயிகள் சங்கங்களையும் இணைத்து நமது நாராயணசாமி நாயுடு விவசாய சங்க பொறுப்பேற்று இந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். கூடிய விரைவில் அதிகபட்சமாக 15-20 நாட்களுக்குள் அறிவிக்க வாய்ப்புள்ளது. இந்த உண்ணாவிரதத்தினுடைய முக்கிய நோக்கம் தமிழகத்தில் கல்லுக்கு அனுமதி வேண்டும் என்று கடந்த 2009ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து கோரிக்கை வைத்து போராடி வருகின்றோம். கடந்த கலைஞர் ஆட்சி காலத்திலிருந்து ஜெயலலிதா அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் வரை இன்று நடக்கக்கூடிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களினுடைய ஆட்சி காலம் வரை கல்லுக்கான அனுமதி வழங்கவில்லை. இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் அனுமதி வழங்குகிறோம் என்று சொல்லியுள்ளார்கள். அதே போல் சிவசுப்பிரமணிய கமிஷன் அறிக்கை இன்று வரை வெளிவரவில்லை. ஆகவே உடனடியாக இந்த அறிக்கையை வெளியிட்டு பனை தென்னை விவசாயிகளினுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும். இது விவசாயிகளுடைய வாழ்வாதார பிரச்சனை. தொடர்ந்து கோரிக்கை வைத்திருக்கின்றோம். நமது தமிழகத்தில் உள்ள சுற்று வட்டாரத்தில் உள்ள மாநிலங்கள் அனைத்திலும் கல்லுக்கு அனுமதி உள்ளது. ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, தென்னிந்திய மாநிலங்கள் அனைத்திலும் தென்னை மரம் உள்ளது, கல்லறக்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தமிழகத்துக்கு மட்டும் விரோத போக்காக, விவசாயிகள் விரோத போக்காக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே பிஜேபியிலிருந்து அண்ணாமலை அவர்கள் அறிவித்தார்கள், கல்லுக்கு அனுமதி வழங்க வேண்டும், கல்லுக்குண்டான போராட்டத்தில் கலந்து கொள்கின்றனர். அவர்களும் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பார்கள். மத்திய அரசாங்கமும் இதில் செவி சாய்க்க வேண்டும். இது மாநில பிரச்சனையாக இருந்தாலும் கூட மத்திய அரசாங்கம் இதற்கு கோரிக்கைக்கு பிஜேபி கலந்து கொள்வார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எங்களை பொறுத்தளவு அரசியல் வேறுபாடின்றி இதுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். அதே போல் இந்த போராட்டத்தை வந்து உண்ணாவிரதம் முடிந்துவிட்டு வருகின்ற எலெக்ஷனில் எந்த கட்சி கல்லுக்கான அனுமதி வழங்குறேன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் முழுமையான ஆதரவு தெரிவிக்கணுங்கிறதை என் நாராயணசாமி நாயுடு விவசாய சங்கத்தினுடைய ஒரு கொள்கையாகவும் இருக்குது. அதைய தமிழக அனைத்து விவசாய சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கூட கலந்து ஆலோசனை பண்ணி இந்த தேர்தலில் யாருக்கு நாம் விவசாய ஓட்டெல்லாம் போடுறதுங்கிற முடிவுக்கு நாங்கள் வந்துடுவோம். விவசாயிகளுக்கு வந்து விரோத போக்காக தொடர்ந்து சில அரசியல் கட்சி செயல்பட்டுக்குது. மத்திய அரசாங்கம் வந்து இப்போ விலை நிர்ணயம் பண்ணி கொடுக்கணும், குறைந்தபட்ச ஆதார விலை கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். டெல்லியில் போராட்டம் நடந்தது, அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த போக்கை அதை வன்மையாக கண்டிக்கிறோம். அதுக்காக விவசாயிகளுக்காக குறைந்தபட்ச ஆதார விலை வந்து நிர்ணய சட்டம் உடனடியாக 26 எலெக்ஷனுக்குள்ளே அறிவிக்கணும். அது அறிவிக்கல, அதுக்கு ஒரு மிகப்பெரிய அடுத்த கட்டம் ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம் எல்லா செயல்பாடுமே நம்ம ஒருங்கிணைப்பு குழு தலைவர் தலைமையில் நடைபெறும் தமிழகம் எல்லாமே சொல்லிக்கிறோம். அதே போல் வந்து விவசாயிகளை யாருமே கண்டுகொள்ளா போக்காத்தான் இருக்குது. தேர்தல் போது ஒவ்வொரு அறிக்கை கொடுக்குறாங்க, விவசாயிகளுக்கு நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், விவசாயினுடைய வருமானத்தை 2 மடங்கு பண்ணுறோம் 4 மடங்கு பண்ணுறோன்னு. இன்றைக்கி விவசாயத்தை விட்டு வெளியில் தான் போயிட்டு இருக்கிறாங்க, எதுவும் பண்ணுறதில்ல. அது போக வந்து விவசாய நிலங்களை வந்து சாதாரணமாக ரியல் எஸ்டேட் தொழிலதிபர்கள் போலி பத்திரம் தயாரித்து நிறைய பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது கோயம்புத்தூரில் அதிகமாக நடந்துட்டு இருக்குது. இது எங்களுக்கு தொடர்ந்து சங்கத்துக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. கந்து வட்டிக்காரரு விவசாய பூமி எழுதி வாங்கிட்டு கிரையம் பண்ணிவிட்டு திருப்பி எழுதி கொடுக்கறதில்ல. விவசாயினுடைய கடுமையான இதை சொன்னால் காவல்துறையில் எங்களுக்கு வந்து இது சிவில் வழக்கில் போகுது, கோர்ட்டில் பார்த்துக்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து விவசாயிகளை காப்பாற்றணும், விவசாய பூமிகளை காப்பாற்றணும், விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் உண்ணாவிரதம் வந்து கோவை மாவட்டத்தில் இப்போ நடத்துறதுக்கு உண்டான ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. அது வந்து ஒரு மாநாடு அளவில் பெரிய அளவில் கூட்டம் சேர்த்து உண்ணாவிரதத்தை நடத்தலான்ட்டு இருக்கிறோம். இதுக்கு வந்து எங்களுக்கு எல்லோரும் பொதுமக்களும் ஒத்துழைப்பாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த போராட்டத்துக்கு உண்டான உண்ணாவிரதத்துக்கு உண்டான ஏற்பாடு உனி அடுத்த வாரத்துலேருந்து நாங்கள் செய்யலான்ட்டு இருக்கிறோம். அதை ஒரு 15-20 நாளில் தேதியை இறுதிக்கட்ட தேதி வந்து ஒருங்கிணைப்பு குழு தலைவரை கேட்டு அதை அறிவிக்கலான்ட்டு இருக்கிறோம்.
நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.